Welcome to School of IAS Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 11th Botany Volume 2வில் page number 61 எடுத்துக்கோங்க. 11th lesson தாவரங்களில் கடத்து முறைகள், அதோட book back question 1 mark பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், விரைப்பழுத்தம் உடைய செல்லில். ஆன்சர் ஆ, DPD equal to 0 வழி OP equal to 10 வழி TP equal to 10 வழி. செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றினை கண்டறிக. ஃபஸ்ட்டு பாயிண்ட், அப்போ பிளாட்டோ என்பது வேகமான உயிரற்ற பகுதிகளில் நடைபெறுவது. செகண்ட் பாயிண்ட், சவ்விடை வழிப்பாதை வாக்குவோலை உள்ளடக்கியது. தேர்ட் பாயிண்ட், சிம்பிளாஸ்ட் அருகமைந்த செல்களின் பிளாஸ்மோ டெஸ்மோட்களை இணைக்கிறது. ஃபோர்த் பாயிண்ட், சிம்பிளாஸ்ட் மற்றும் சவ்விடை வழி ஆகியவை செல்லில் உயிருள்ள பகுதிகளில் நடைபெறுபவை. ஆன்சர் இ, 1 2 3 4. தேர்ட் கொஸ்டின், வறண்ட நில தாவரமான ஒபான்ஷியாவில் எவ்வகை நீராவி போக்கு சாத்தியம்? ஆன்சர் ஆ, இலைத்துளை நீராவி போக்கு. ஃபோர்த் கொஸ்டின், இலைத்துளை திறப்பு எதை சார்ந்தது? ஆன்சர் ஆ, பொட்டாசியம் அயனின் உள்நுழைவு. ஃபிஃப்த் கொஸ்டின், மூச்சின் கருத்தாக்கம் எதை அடிப்படையாக கொண்டது? ஆன்சர் இ, உள்ளிருத்தல் விசை காரணமாக உணவு இடம்பெயர்தல். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.